வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
கண்ணாயிரம், கண்ணாயிரம், கொஞ்சம் இங்க வாப்பா.
ஆமா, இவருக்கு சும்மா படுத்துக்கிட்டு இருக்க முடியாது. தொண தொண தொணன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு.
கண்ணாயிரம் பாத்துப்பா, இங்க வா.
என்னது? என்னத்தை பார்த்து? இருக்கிற ரெண்டு கண்ணும் சுத்தமா தெரியல, இதுல கண்ணு ஆயிரம் என்ன வேண்டி கிடக்கு. எதுக்கா கூப்பிட்ட? எங்க இருக்கிற?
கண்ணாயிரம், எனக்கு ரொம்ப நெஞ்சு வலிக்குதுப்பா.
ஆ ஆ சொல்லு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏதாவது மாத்திரையை தின்னுபிட்டு பேசாம படு. நான் போய் டிவி கேட்கறேன்.
கண்ணாயிரம் கொஞ்சம் நில்லுப்பா, என் உசுறு போறதுக்குள்ள உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
உசுறு போ போகுதா? யோ, இந்த சந்தோஷமான சமாச்சாரத்தை என்ன சாதாரணமா சொல்ற? அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொத்தெல்லாம் என் பேருக்கு எழுதி வச்சுட்டல?
அதை பத்தி தான்ப்பா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ ஆ யோ, அது என்னையா படத்துல இருந்து நாடகம் வரைக்கும் சொத்து சொத்துன்னு திக்கி விட்டு செத்து போறீங்க.
சொத்து சொத்து,
அந்த ரெண்டாவது சொத்து சொன்ன நேரத்துல மேட்டர் என்னன்னு சொல்லிருக்கலாம்ல. சொத்தை என்ன பண்ண சொல்லி தொலை.
உனக்கு கல்யாணம் ஆனாதான் இந்த சொத்தெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு நான் ஏற்கனவே உயிர் எழுதி வச்சுட்டேன்பா.
அட பாவி, என் தலையில கல்ல தூக்கி போட்டியா? ஏயா அப்படி பண்ண?
கண்ணு தெரியாத அப்பாவி புள்ள நீ. எனக்கு அப்புறம் உனக்கு பாதுகாப்பா யாருப்பா இருப்பாங்க?
ஆமா, நீ இருக்கும்போது மட்டும் என்ன எனக்கு இசட் குரூப் பாதுகாப்பா? ஐயோ, இந்த நேரத்துல நான் பேப்பரை எங்கன்னு போய் தேடுவேன், ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. ஆ யோ, என் பையனுக்கு சொத்தெல்லாம் மனப்பூர்வமா எழுதி வைக்கிறேன் அப்படின்னு என் கையில எழுதி கையெழுத்து போடு, நான் கையை காமிச்சு பொழைச்சிக்கிறேன்.
என்ன நாய் சவுண்ட்லாம் கொடுக்குற? ஐயா ராசா, ஏடா கூடமா எதுவும் பண்ணாதயா. யோ யோ, கையெழுத்து போடியா, கையெழுத்து போடியா, சொல்றதை கேளியாயோ. முடியாத முடிக்காம கையெழுத்து போடியா. இங்க வந்துட்டியா? கையெழுத்து போடியா.
ஏய், நான் என்ன கண்டிஷன் பெயிலியா வந்திருக்கேன் கையெழுத்து போடுறதுக்கு?
மச்சான் நீயா? நல்ல நேரத்துல வந்தடா. இந்த வர்ற எங்க அப்பா என்னென்னமோ சொல்லி உளறான். அவங்கிட்ட ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து கையெழுத்து வாங்கடா.
எதுக்கு?
அப்பதான்டா சொத்தெல்லாம் என் பேருக்கு வரும்.
ஒரு நிமிஷம் இரு. ஆ,
என்னடா கடிச்சிட்டானா? நாய் சவுண்டு கொடுக்கும் போதே நினைச்சேன் கடிப்பான்னு.
இல்லடா, உங்க அப்பா செத்து போட்டான்.
செத்து போட்டானா? அட புறம்போக்கு நாய, எனக்கு அப்பனா பிறந்த அறிவு கெட்டவன பரதேசி. பேசிக்கிட்டே இருக்கும்போது சொல்லாம செத்து போறியா? உனக்கு கொஞ்சமாவது மரியாதை தெரியுதாடா? சின்ன வயசுல இந்த மாதிரி தான் எங்க அம்மாவும் செத்து போனாங்க, அவங்களும் சொல்லல. பாலுக்கு பதிலா நீ எனக்கு கள்ள சாராயத்தை வாங்கி ஊத்தி வளர்த்த. அதுலயும் நீ நல்ல சாராயமா குடிச்சிட்டு எனக்கு விஷ சாராயத்தை வாங்கி ஊத்தி எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாம பண்ண. இப்ப சொத்துல இப்படி ஒரு சோகத்தை வச்சுட்டியடா சொம்பு.
ஏன்டா சொத்து என்னாச்சு?
கல்யாணம் ஆனாதான் சொத்து என் கைக்கு வரும்னு முக்கியமா ஒரு உயில் எழுதி வச்சுட்டு போயிட்டான்டா.
பண்ணிக்க வேண்டியதானே?
டேய், என்னடா நீ அவன மாதிரியே பேசுற? கண்ணு தெரியாத எனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான்?
நீ ஏன் கண்ணு தெரியலன்னு சொல்ற? கண்ணு தெரியற மாதிரி நடி. கல்யாணத்துக்கு அப்புறம் சொத்தை உன் பேர்ல மாத்து, பொண்ணை டைவர்ஸ் பண்ணு.
ஆகாக காகா, இதெல்லாம் நடக்குமாடா?
அதேதான் நான் இருக்கும்போது நிச்சயமா நடக்கும். இப்பவே போய் புரோக்கர்ட்ட சொல்லிடுறேன்.
சரி இது இந்த நாயோட மூஞ்சி எங்க இருக்குன்னு கொஞ்சம் காட்டேன்.
எதுக்குடா கடைசியா ஒரு தடவை பார்க்கவா?
நான் எங்க பாக்குறது? ஆசையா ஒரு தடவை எட்டு வச்சுக்கிறேன்.
ஆ, அதெல்லாம் வேண்டாம். பாடியை இப்ப என்ன பண்றது?
துவச்சு காய போட்டுரு.
ஐயோ, உங்க அப்பனை இப்ப என்ன பண்றது?
அது இங்கே கிடந்து நாரட்டும் வா.
வேண்டாம் வேண்டாம், போகும்போது குப்பை தொட்டியில தூக்கி போட்டுடலாம். தூக்கு.
என்னடா ரொம்ப லைட்டா இருக்கான்?
ஏய், உங்க அப்பா இங்க இருக்கான்.
அப்படியா?
புடி.
ஏன் என் புரோக்கரு இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காணுமையா? ராகால நெருங்கிட்டு இருக்கு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப நல்லவங்க, கரெக்டான நேரத்துக்கு வந்துருவாங்க பாருங்க. இதோ வந்துட்டாரு மாப்பிள்ளை வந்துட்டாரு. வணக்கங்க.
வாங்க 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 வாங்க.
அட்ரஸ் தேடி கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டீங்க போல் இருக்கு.
ஆமா ஆமா, இடம் வந்துச்சு. கையெடுக்கிறியா?
கன் டயத்துக்கு வந்துட்டாக.
ஐசே ஐசே.
என்னங்க இங்க நின்னுக்கிட்டு ஐஸ் வைக்கிறீங்க?
என் பொண்டாட்டி பேர் ஐஸ்வர்யா, சுருக்கமா ஐசு ஐசுன்னு கூப்பிடுவேன்.
ஆ, very good very good very good.
இதான் மாப்பிள்ளை.
வாங்க வாங்க, ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்க.
ஆ
இதுல யார் மாப்பிள?
என்னடா இது, இவங்களுக்கு இந்த மாதிரி கண்ணு தெரியாதா?
சு
ஏங்க யார் மாப்பிளன்னு கேட்டா சொல்லவே இல்லையே நீங்க.
ஷோ,
ஏங்க கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு, அவர் தாங்க மாப்பிள்ளை.
வணக்கம்.
அப்படியா?
உட்காந்து பேசலாமே.
ஓகே ஓகே.
ஆ உட்காருங்க.
ஏன் மாப்பிள்ள திரும்பி உட்கார்ந்திருக்காக?
நேரா உட்கார்றா.
ஏண்டா திரும்பி உட்காந்துருக்கேன்னு சொல்லக்கூடாது?
அதான் அவர் சொல்லிட்டாருல.
சும்மா அடிச்சாருங்கன்னா ஓட கூட முடியாது.
மாப்பிள்ள ஏன் திரும்பி உட்கார்ந்திருக்காகன்னு கேட்டேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்
கண்டுபிடிச்சிட்டாரா? வாட போலாம்.
சு,
மாப்பிள்ளை. என் பொண்ணை பார்க்க வெக்கப்பட்டு தானே திரும்பி உட்காந்துக்கிறீங்க.
ஆகாக காகா.
அதேதான் உனக்குன்னு ஒருத்த மாற்றான் பாரு.
மச்சான், பொண்ணு வந்தோன்னு சொல்லு, திரும்பி உட்காந்து பாக்குற மாதிரி நடிச்சிடுறேன்.
ஓகே.
மாப்பிள்ளை ஏன் கூலிங் கிளாஸ் போட்டிருக்காக?
புதுசா வாங்கியிருக்காரு, அதான் போட்டிருக்காரு.
வீட்டுக்குள்ள போட்டிருக்காக, இருட்டா இருக்குமே.
வெளியிலயும் இருட்டா தான் இருக்கும்.
சும்மாரா.
மாப்பிள்ள பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
கண்ணாயிரம்.
ஓ,
அது சரி, கூட வந்த உங்க பேர் என்ன?
கண்ணு தொள்ளாயிரம். இப்ப அது வாங்க முக்கியம். மாப்பிள்ளைய பத்தி கேளுங்க சொல்றேன்.
மாப்பிள்ளைய பார்த்தா வயசான மாதிரி இருக்காக, காலம் கடந்துதான் கல்யாண ஆசையே வந்திருக்கு.
கண்ணு கெட்ட பின் சூரிய நமஸ்காரம்.
எனக்கு கண்ணு கெட்டு போச்சுன்னு யாருங்க சொன்னது? இது ஒண்ணு, இது ரெண்டு, ஓகேவா?
அது சரி, மாப்பிள்ளை எங்க வேலை பாக்குறாங்க கேக்குறோம்ல.
என்ன கேக்குறோம் இல்ல பாக்குறோம் இல்லன்னுகிட்டு வந்தீங்கன்னா ஏதோ நாலு பஜ்ஜியை தின்னுபிட்டு பேசாம போங்கலண்டா. பொண்ணு பாக்குற இடத்துல கேள்வி கேட்கறதுக்குன்னு புறப்பட்டு வருவீங்களா? இங்க என்ன இன்டர்வியூ நடக்குது? ஏண்டா டேய், முதல்ல நீ யாரு அதை சொல்றா.
பொண்ணோட தாய் மாமன், என் பொண்ணை கண்ணு போல வளர்த்தவர்.
பொண்ணை கூப்பிடுங்க கேட்கலாம்.
என்ன கேட்கணுங்கிறாரு?
பொண்ணோட குரலை கேட்கணுங்கிற கூப்பிடுங்க.
கண்மணி, கண்மணி,
இந்த கண்ணை விட மாட்டானுங்க போல் இருக்கு.
மாப்பிள்ளைக்கு காப்பி கொடுமா.
மாப்பிள பொண்ணு வந்துருச்சு, வெக்கப்படாம பாரு.
மாப்பிள்ளைக்கு காப்பி கொடுமா.
மாப்பிள்ளை காப்பி எடுத்துங்க.
எடுத்துக்க.
மச்சான், நீயே எடுத்து கொடுத்துறா வில்லங்க மேடம்.
நான் எடுத்து கொடுத்தா பிரச்சனை ஆயிடும், நீயே சமாளி.
ஓகே. இப்போ நான் இப்படி கையை நீட்டிப்பேனா பொண்ணு வந்து என் உள்ளங்கையில காப்பி டம்ளர் வைக்குமா?
இது என்ன விளையாட்டு?
குடும்ப விளையாட்டு விடுங்க. என்னாச்சு?
கொதிக்குதுப்பா.
ஐயோ
மாப்பிள்ள எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சர்க்கரை தான் கொஞ்சம் கம்மி.
காப்பி சொல்ல என் பொண்ணு சொன்ன.
பொண்ணு பொண்ணு வந்து அது ஓஹோ, மூக்கு மொழிமா லட்சணமா இருக்க.
ஏமா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? அப்ப சரி.
அப்புறம் என்ன, பொண்ணுக்கு பையனை பிடிச்சு போச்சு. பொண்ணை ஒரு பாட்டு பாட சொல்லுங்க.
ஃபார் சேஞ்ச் மாப்பிள்ளை ஒரு பாட்டு பாட சொல்லுங்களேன்.
மாப்பிள்ள நீ தான் பாடணுமா, உனக்கு பிடிச்ச பாட்டா ஒண்ணு பாடு.
இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று.
அந்த ஒண்ணு கூட உனக்கு இல்ல, வாய் மூட்டு இருக்கியா?
ஏங்க பொண்ணு வந்து உட்காந்து ரொம்ப நேரமா எடுத்து போ, மாப்பிள்ளைய கூட்டு வாங்கோ.
மாப்பிள்ளை கூப்பிட்டா வரமாட்டார், நான் போனாதான் வருவார். இருங்க.
சரி.
ஏங்க சாப்பாடு எத்தனை மணிக்குங்க போடுவாங்க?
நீங்க மாப்பிள்ளை கூட பொண்ணு கூட
ரெண்டும் இல்ல, ஐயருக்கு பக்கத்து வீடாதான் கூப்பிட்டு வந்தாரு.
ஓய், சோறு கிடைக்கணும் உன்னை கூட்டிட்டு வந்தா இப்படி போட்டு விடுறே, பேசாம.
சரி சரி சரி.
வா.
என்னங்க இது, பொண்ணதான் கைய புடிச்சு கூப்பிட்டு வருவாங்க, மாப்பிள்ளையுமா கூப்பிட்டு வருவாங்க?
மாப்பிள்ளைக்கு இங்க வரத்துக்கு வழி தெரியல, அதான் கைய புடிச்சு கூப்பிட்டு வரேன். உட்காரு.
பொண்ணு வந்துருச்சாடா?
பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கு.
என்ன மாப்பிள்ள பொண்ணு அடிக்கிறீங்க?
அடிக்கல அத்த, பொண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தேன்.
ஏய், பொண்ணோட அப்பா இருக்கானா?
இருக்கான். எது கேக்குற?
பாத்துக்கிட்டே இரு. மாமனாரே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஆ, என்னது?
கல்யாணம்னா ஐயரை வச்சு பண்ணுவாங்க, அவர் வந்து மந்திரம் சொல்லுவாரு. நீங்க ஐயரையே கூப்பிடல.
கண்ணாடி கழட்டி பாருங்க.
கண்ணாடி கட்டினா ஐயர் வந்துருவாரா?
ஐயர் எப்போ வந்தாச்சு மாப்பிள்ள?
அப்ப கண்ணாடி கட்ட வேண்டியது இல்ல.
சும்மா முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு.
சரி,
நோக்கு எப்படி தெரியும்?
எத்தனை சினிமால பாத்திருக்கேன்.
சரி, பேசிக்கிட்டே இருக்காம சட்டு பண்ணி தலையை கொடுங்க, கட்டுறேன்.
மந்திரம் சொல்ல வேணாமா?
அது நான் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நீ ஓரமா உட்காந்து சொல்லுங்கட.
என்னத்தையோ பண்ணி தொலைங்க, பெரிய இழவா போச்சு.
சீக்கிரம் வாங்கி கொடுங்க.
இந்தாங்க மாப்பிள, தாலியை கட்டுங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஐயோ மாப்பிள்ளை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஐயோ
என்னப்பா தாலி கட்டும் போது நிப்பாட்டுங்கன்றாரு அபசகுனமா? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஐயோ, பொண்ணு கழுத்து தாலி கட்ட சொன்னா என் பொண்டாட்டி கழுத்து தாலி கட்டுறீங்க.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி தானே.
சும்மா இருடா.
லூசு.
பாத்தீங்களா, அதுக்கு தான் ஓவரா புகையை போடாதீங்கன்னா இப்போ கண்ணு தெரியல.
இல்லைன்னா மட்டும் தெரிஞ்சிடும்.
சும்மா இரண்டா. ஆ, இப்ப நான் தாலி எப்படியே வச்சுப்பேனா, பொண்ணு அப்படியே கழுத்தை கொண்டாந்து தாலிக்குள்ள வைக்குமா, நான் கட்டுவேனா?
இது என்ன விளையாட்டு?
இது அவங்க குடும்ப விளையாட்டு, சும்மாருங்க.
கழுத்தை கொண்டாந்து கரெக்டா தாலிக்குள்ள வைக்கணும், அப்பதான் ஜெயிச்ச மாதிரி.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு. எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டானுங்கடா. என்னையா சந்தேகம்?
கல்யாண நேரத்துல மாப்பிள்ளை நீங்க ஏன் கண்ணாடியாக ஏட்டல?
யார் அது? தாய் மாமன் தானே?
அவனே தான்.
பந்தியில இலை போட்டாங்க, சாப்பிடுவாங்க. டேய், அதான் தாலி கட்டியாச்சே, டைவர்ஸ் பண்ணிட்டு சொத்த ஆட்டையை போட்டுடலாமா?
என்னங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, தனியாவா? மச்சான் தனியா இங்க உட்கார்ந்துருந்தானே.
அவர் எப்போ முதல் பந்திக்கே சாப்பிட போயிட்டாரு.
பாத்தியா, நமக்கு இந்த புகையை போட்டு கண்ணு தெரியாம பண்ணிவிட்டாங்க. இல்லைன்னா நாமளும் முதல் பந்தியில போய் சாப்பிட்டுருக்கலாம்.
சரி வாங்க போலாம்.
ஆ, மச்சான் வராம நான் ஒரு ஸ்டெப்பு கூட அந்தாண்ட எடுத்து வைக்க மாட்டேன். பாத்தியா, திங்கிறதுலயே குறியா இருக்கிறானுங்க. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஏய் சொல்லு. ஏய் என்ன வெக்கம்? ம் ஆ ஆ
மாப்பிள்ளை, என் மச்சான்ட்டேருந்து கடிதாசம் இருக்கு. அவன் கல்யாணத்துக்கு வரல, அதுக்காக மன்னிப்பு கேட்டு கடிதாசம் எழுதியிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
கொஞ்சம் படித்து சொல்லுங்கள்.
கொடுங்க, நான் படிச்சு சொல்றேன்.
இது எங்கள் குடும்ப விஷயம், மாப்பிள்ளை தான் படிக்கணும்.
ஐயே, என்னமாமா இதுக்கெல்லாம் முடியாத முடிச்சுக்கிட்டு நீங்களே படிங்க.
மாப்பிள்ளை, எனக்கு கண்ணு சரியாக தெரியாதனால தான் உங்களை படிக்க சொல்கிறேன்.
உங்களுக்குமா விடமாட்டார் போல் இருக்க, கொடுங்க.
படிங்க படிங்க.
தேவரீர் மாமா அவர்களுக்கு மச்சான் வணக்கத்துடன் எழுதி கொள்வது, இங்கு மனைவி குழந்தைகள் சுகம்.
ஆ ஆ குழந்தையா? அவனுதான் குழந்தைய கிடையாது.
படிச்சுட்டு என்ன கிண்டல் பண்றீங்களா, என்ன விளையாடுறீங்களா? இந்தாங்க.
ஆ சார் சார் நீங்களே படிங்க படிங்க படிங்க.
இங்கு பசுமாடு கன்று போட்டு விட்டது.
ஆ, அங்கே தான் மாடே கிடையாது.
இங்கேயும் தான் இல்ல,
சும்மா மற்றவை பின்பு வணக்கம். மச்சான் டப்புன்னு முடிச்சிட்டார் லெட்டர்.
என்னங்க டெலிபோன் பில் வச்சு படிச்சிட்டு இருக்கீங்க?
அதான் அவர் டேலண்ட்.
டெலிஃபோன் பில்லா? மாப்பிள்ளை, உங்களுக்கு படிக்க தெரியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
எப்படி சொல்ல முடியும்? நான் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் படிக்க தெரியாதுன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்க?
இதில் என்ன இருக்கு?
அதுல தான் ஒண்ணுமே இல்லையா, அதான் கொடுத்துட்டேன்.
யாருப்பா வீட்டுல இது?
யாரு வாங்க.
இங்க
வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க.
ஆ ஆ யோ, இந்த ரெண்டு பேர்ல யாரியா?
இவர்தான் சார்.
மிஸ்டர், நீங்க ஸ்டேஷன் வரைக்கும் வரணும்.
என்ன மாமா உங்களையும் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க?
மாப்பிள்ளை என்ன இல்லை உங்களை தான்.
எது என்னையா? என்ன எதுக்கு சார் வரணுங்கிறீங்க?
நேத்து இந்த ஏரியால ஒரு கொலை நடந்திருக்கு, அதை நீ பாத்திருக்க.
எது கொலையை நான் பார்த்தேனா?
இவர் கொலையை பாக்குறதுக்கு சான்ஸே கிடையாது. என்ன காமெடி பண்றீங்களா?
ஆ
யோ, ஓங்கி விட்டனா கண்ணு ரெண்டு வெளில வந்துடும். யாரையா காமெடி பண்றா?
இல்ல, இவர் கொலையை பார்த்ததுக்கான ஆதாரம் என்ன இருக்கு?
டேய், நடந்ததை சொல்றா.
சார் நேற்று நைட் எட்டு மணி இருக்கு சார். வீட்டு மாடில இருந்து அந்த கொலையை இவர் தான் சார் பார்த்தாரு. என் கண்ணால பார்த்தேன் சார்.
ஏய், அவன் கண்ணால பார்த்தேன்னு சொன்னா அவனை கூட்டு போய் சாட்சி சொல்ல சொல்லுங்க சார்.
சார் நான் கூட சரியா பார்க்கல சார். இவர் தான் சார் நல்லா பார்த்தார் சார்.
நான் நல்லா பார்த்தேனா? அட பாவி.
யோ, ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்து ஸ்டேஷன்ல சாட்சி சொல்ற, இல்லைன்னா இந்த கொலையை நீ தான் பண்ணேன்னு ஓ மேல கேஸ் போட்டுருவேன்.
ஐயா புண்ணியவானே ராசா, நான் கொலையை பார்த்தாங்கிறது கன்ஃபார்மா உனக்கு தெரியுமா?
ஓ தெரியும்யா, நீ தான் மாடில இருந்து பார்த்தது, நான் பார்த்து தானே இருந்தேன்.
சார் அவன் பொய் சொல்றான் சார்.
சார் இப்படிலாம் விசாரிச்சா அவன் சொல்ல மாட்டான் சார். ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் முட்டிக்கு முட்டிக்கு தட்டினா தன்னால உளருவான் சார்.
ஆமா, ஏன் இந்த முட்டிக்கு முட்டி பேக்கிறத ஒரு டயலாக்கா வச்சுங்க ஐயா. இப்ப என்னையா பண்ணுங்கிறீங்க?
டேய், எந்திரா, ஸ்டேஷனுக்கு வாடா.
நிறுத்துங்க மச்சான், இதுக்கு மேல மூடி மறைக்க முடியாது. உண்மையை சொல்லு.
அப்படியா? எல்லாரும் தயவு பண்ணி என்னை மன்னிச்சிடுங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது.
கண்ணு தெரியாத? அப்புறம் என் மாப்பிள்ளை போய் சொல்லி என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் சொத்தெல்லாம் என் கைக்கு வந்து சேரும்னு எங்கள் அப்பா ஒரு உயில் எழுதி வச்சுட்டாரு. அதனால தான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு. என்னை மன்னிச்சிருங்க மாமா. கண்மணி, நீயும் என்னை மன்னிச்சிருமா.
கண்ணு இல்லைன்னா என்னங்க, நான் காலம் பூரா உங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா இருந்து பாத்துக்கிறேன்.
ஐயா என் பொண்டாட்டி என்னை மன்னிச்சிட்டா. Thanks கண்மணி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன்.